ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. மனிதர்களோட மூளை அப்புறம் கறியை விரும்பி சாப்பிடும் உலகின் ஆபத்தான மக்களை பத்தின விஷயங்களை தான் நாம் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். மனிதர்கள் தோன்றிய காலகட்டத்துக்கும் இப்போ இருக்கிற நவீன யுகத்துக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசமே இருக்குது. உலக மக்கள் தொகையில பெரும்பாலான மக்கள் நவீன யுகத்துல வாழ்ந்தாலும் குறிப்பிட்ட மக்கள் இன்னும் பழங்காலத்துலதான் இருக்கிறாங்க. இந்த பண்டைய பழங்குடியினர்ல பலர் இன்னமும் மனிதர்களை பலி கொடுப்பது, நர மாமிசம் சாப்பிடுறது உள்ளிட்ட பல தடை செய்யப்பட்ட நடைமுறைகள்ல ஈடுபடுறாங்க. இந்த மாதிரி உலகின் மிகவும் ஆபத்தான பழங்குடியின மக்கள்ல ஒருவரா கருதப்படுறவங்க தான் அஸ்மத் இன பழங்குடியினர். இந்தோனேஷியாவோட தெற்கு பப்புவா மாகாணத்துலதான் இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அஸ்மத் பழங்குடியினர் நர மாமிசம் சாப்பிடுறத முக்கிய சடங்காவே கடைபிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்களோட எதிரிகளை கொலை செஞ்சு அவங்களோட சதை அப்புறம் மூளைய சாப்பிடுறதாவும் சொல்லப்படுது. ஏன்னா இந்த நடைமுறை அவங்களோட மூதாதையர்களின் ஆன்மாக்களுக்கு சக்தி அளிக்குது அப்படின்னு அவங்க தீவிரமா நம்பிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மரச்சிலைகளை எதிரிகளோட ரத்தத்தினால மெருகூட்டி வீடுகளை மண்டை ஓடுகள்னால அலங்கரிக்கிறாங்க. இறந்தவங்களோட ஆவி தங்களை காப்பாத்தும், தங்களுக்கு பலன் தரும் அப்படின்னு இவங்க ரொம்ப மோசமான நம்பிக்கையை வச்சிட்டு இருக்கிறாங்க. சிக்கலான அப்புறம் கவர்ச்சிகரமான மர சிற்பங்கள் அப்புறம் மர செதுக்கல்களை செய்யறதுல இவங்க ரொம்பவே புகழ் பெற்றவங்க. கிபி 1623 ஐரோப்பியர்கள்னால ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிக்கப்பட்டவங்க தான் இந்த அஸ்மத் பழங்குடியின மக்கள். 1950கள்ல பெரும்பாலும் தனிமைப்படுத்தப்பட்டு வெளி உலகத்துல இருந்து துண்டிக்கப்பட்டு தங்களுக்குன்னு ஒரு உலகத்தை வடிவமைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சதுப்பு நில காடுகள், நன்னீர் சதுப்பு நிலங்கள் அப்புறம் தாழ்நில மலைக்காடுகள் நிறைந்த பப்புவா தீவோட தென்மேற்கு கடற்கரையில இருக்கிற அஸ்மத் அப்படிங்கிற பகுதியில வசிக்கும் இந்த அஸ்மத் மக்கள் தங்களோட பண்டைய மரபுகளையும் மனிதர்களை பலி கொடுக்கிறது, மனித சதையை சாப்பிடுறது, அப்புறம் எதிரி மண்டை ஓடுகளை அலங்கரிக்கிறது போன்ற சடங்கு நடைமுறைகளை இன்னைக்கும் கடைபிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அஸ்மத் மக்கள் தங்களோட முகங்கள்ல வண்ணமும் தீட்டிக்கிறாங்க. மண்டை ஓடுகளை அவங்க அணிஞ்சுக்கிறாங்க. பாரம்பரிய ஈட்டிகளை வச்சு வேட்டையாடுபவர்களாகவும் இருக்கிறாங்க. குறிப்பா மனித கறியை சாப்பிடுறத அஸ்மத் பழங்குடியினர் உணவு முறையை பின்பற்றாம ஒரு மத சடங்காவே பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்பிக்கைகளின்படி மூதாதையர்களை சந்தோஷப்படுத்த எதிரிகளோட ரத்தத்தை சிந்துறது அவசியம். அது மட்டும் இல்லாம இறந்த உறவினருக்காக பழி வாங்குறது அவங்களோட நெருங்கிய உறவினர்களின் கடமையாகவும் சொல்லப்படுது.
நரமாமிச சடங்கு அப்படிங்கிறது மனித சதையை சாப்பிட்றதை தவிர்த்து அஸ்மத் மக்கள் தங்களோட எதிரிகளோட ஓட்டையிடப்பட்ட மண்டை ஓடுகளை உணவு சமைக்கிறதுக்காகவும் பயன்படுத்துறாங்க. இறந்த எதிரியின் உடம்புல இருந்து அகற்றப்படும் ஒவ்வொரு பொருளையும் ஜவ்வரிசியோட கலந்து பனை ஓலைகள்ல சுற்றி அதுக்கப்புறமா தீயில வறுத்து சாப்பிடுறாங்க. இது அவங்களோட பாரம்பரிய உணவுகள்ல ஒன்னாவும் இருக்குது. அஸ்மத் மக்கள் தங்களோட கொல்லப்பட்ட எதிரிகளின் எச்சங்களை பல்வேறு அலங்காரங்களுக்கும் பயன்படுத்துறாங்க. மர சிலைகள் எதிரிகளோட ரத்தத்தினால மெருகூட்டப்படுது. அதே நேரத்துல மண்டை ஓடுகள் வீடுகளை அலங்கரிக்க பயன்படுத்துறாங்க. ஏன்னா இவ்வாறு செய்வதன் மூலம் அவங்களோட முன்னோர்களின் ஆன்மா அவங்கள பாதுகாக்குது, அப்புறம் அவங்களுக்கு பலத்தை அளிக்குது அப்படின்னு அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. சமீபத்திய வரலாற்றுல அஸ்மத் பிரதேசத்துக்குள்ள நுழைய துணிஞ்ச வெளியாட்கள் மர்மமான முறையில காணாமல் போன சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குது. அவங்களோட உடம்பு கூட இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. 1961வது வருஷத்துல அப்போதைய நியூயார்க் ஆளுநர் நெல்சன் ராக்பெல்லரின் 23 வயது மகன் மைக்கேல் ராக்பெல்லர் பப்புவா பகுதியில காணாமல் போனாரு. மைக்கேல் அஸ்மத் பழங்குடியினர்னால கொல்லப்பட்டு சாப்பிடப்பட்டதா இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் சமீப காலமா அஸ்மத் பழங்குடியினர் மத்தியில நர மாமிசம் சாப்பிடும் பழக்கம் குறைஞ்சு வர்றதா சொல்றாங்க. ஆனாலும் அஸ்மத் பகுதிக்குள்ள நுழையிறது இன்னுமே ஆபத்தானது அப்படின்னு உள்ளூர் அதிகாரிகள் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.